கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தியானத்தின் தலைப்பு மன்னித்து இரக்கம் செய்யும் தேவன். ஆதியாகமம் பத்தொன்பது பதினாறு. அவன் தாமதித்து கொண்டிருக்கும்போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷன் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமார்த்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய் விட்டார்கள் என்று வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நிறைந்த தேவன். அவர் தீங்குக்காக மனஸ்தாபப்படுகிறவர். கர்த்தருடைய ஜனங்கள் தங்களை தாழ்த்தி தங்கள் பொல்லாத வழிகளை விட்டு மனம் திரும்பி கர்த்தருடைய பாதத்தில் தங்களை அர்ப்பணிக்கும் போது நியமிக்கப்பட்ட அழிவை விலக்கி அவர்களுக்கு இரக்கம் செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆபிரகாமும் லோத்தும் உறவினர்களாயிருந்தார்கள். ஆபிரகாம் தன் சொந்தத்தை விட்டு கர்த்தர் காண்பித்த தேசத்திற்கு புறப்பட்ட போது லோத்துவும் அவர்களோடு வந்தான். அவர்கள் ஏராளமானவர்களாயிருந்தபடியால் லோத் அவர்களை விட்டு பிரிந்து செழிப்பான சோதோமை தெரிந்து கொண்டு அங்கே வாசம் பண்ணினான். சில காலம் சென்றபோது ஆதியாகமம் பதினெட்டு இரண்டில் ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது, இதோ மூன்று புருஷன் அவனுக்கு எதிரே நின்றார்கள். அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலிலிருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து அவர்களை வரவேற்று அவர்களுக்கு உணவு ஆயத்தம் செய்தான். ஆபிரகாமுக்கு திறக்கப்பட்ட ஆவிக்குரிய கண்கள் இருந்தபடியால் அவர்களை கர்த்தர் என்று அடையாளம் கண்டு கொண்டான். பதினெட்டாவது அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று வசனங்களில், பின்பு கர்த்தர் சோதோம் கொமோராவின் கூக்குரல் பெரிதாயிருப்பதினாலும் அவைகளின் பாவம் மிகவும் கொடிதாயிருப்பதினாலும் நான் இறங்கி போய் என்னிடத்தில் வந்து எட்டின அதின் கூக்குரலின் படியே அவர்கள் செய்திருக்கிறார்களோ இல்லையோ என்று பார்த்து அறிவேன் என்றார். மூன்று பேரில் ஆபிரகாம் கர்த்தருக்கு முன்பாக நின்று கொண்டிருந்தார். மற்ற இரண்டு புருஷரும் சோதோமை நோக்கி போனார்கள். கர்த்தர் இரக்கமுடையவராக இருந்தாலும் மனிதனின் அக்கிரமங்கள், அவர்களின் கைகளின் கொடுமைகள், பொல்லாப்புகள் நிமித்தம் வருகிறதான கூக்குரலும் அவர்களுடைய பாவமும் கர்த்தருடைய சன்னதியை சென்று எட்டும்போது அவர் தம் சிங்காசனத்திலிருந்து வந்து இறங்கி வருகிற தேவனாயிருக்கிறார். இதையே தாவீது சங்கீதம் ஒன்பது எட்டில் அவர் பூச்சக்கரத்தை நீதியாய் நியாயம் தீர்த்து சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நீதி செய்வார் என்று எழுதுகிறார். அப்பொழுது நம்மை சுற்றி அவர் செய்யும் நியாயத்தீர்ப்பை காண முடியும். கர்த்தரை எப்போதும் தேடுகிற அவருடைய பிள்ளைகள் இதை உணர்ந்திருக்கிறபடியால் திறப்பிலில் நின்று வேண்டுதல் செய்கிறார்கள். ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்று முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள வசனங்களில் முதலாவது வசனத்தில் கர்த்தரோடு வந்த இரண்டு புருஷரும் தூதர்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. லோத்தும் ஆவியின் கண்கள் திறக்கப்பட்டவனாக இருந்தபடியால் அவர்களை அடையாளம் கண்டு கொண்டு தன் வீட்டிற்குள் வரவேற்று அவர்களுக்கு உணவு பரிமாறினான். நாலு முதல் பதினெட்டு வரை உள்ள வார்த்தைகளில் கர்த்தரை பூலோகத்துக்கு இறக்கின சோதோமின் அருவருப்பான அக்கிரமம் எழுதப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட அக்கிரமங்களை கர்த்தரின் நியாயத்தீர்ப்பை பூமிக்கு கொண்டு வருகிறது. அநேக நேரங்களில் ஆபிரகாமை போல திறப்பிலில் நின்று ஜெபிக்கும் கர்த்தருடைய பிள்ளைகளின் நிமித்தம் தண்டனைகள் குறைக்கப்படுகிறது. நீதிமான்கள் அழிவிலிருந்து தப்புவிக்கப்படுகிறார்கள். இந்த இடத்தில் ஆபிரகாம் லோத்துக்காக செய்த விண்ணப்பத்தின் நிமித்தம் லோத்தின் குடும்பத்திற்கு இரக்கம் கிடைத்தது. பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஒன்பது வரை உள்ள வார்த்தைகளில், அப்பொழுது கர்த்தர் சோதோமின் மேலும் கொமோராவின் மேலும் கர்த்தராலே வானத்திலிருந்து கந்தகத்தையும் அக்கினியும் வர்ஷிக்க பண்ணி அந்த பட்டணங்களையும் அந்த சம பூமி அனைத்தையும் எல்லா கொடிகளையும் பூமியின் பயிரையும் அழித்து போட்டார். ஆபிரகாம் நிமித்தம் லோத்தின் குடும்பத்திற்கு கர்த்தர் இரக்கம் பாராட்டினான். அவன் தாமதித்து கொண்டிருக்கும்போது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த புருஷன் அவன் கையையும் அவன் மனைவியின் கையையும் அவன் இரண்டு குமார்த்திகளின் கையையும் பிடித்து அவனை பட்டணத்திற்கு வெளியே கொண்டு போய்விட்டார்கள் என்று வாசிக்கிறோம். நம்முடைய கர்த்தர் இரக்கமுடைய தகப்பன். அவர் சிருஷ்டித்த ஜனங்கள் அழிந்து போவது அவருக்கு சித்தமல்ல. ஆனால் மனம் திரும்புவதற்குரிய கா தருணங்களை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ஜனங்கள் பாவ உணர்வடையாதவர்களாக தாம் உருவாக்கின பூமியை பாவத்தினால் சேதன சேதப்படுத்தினபடியால் தாம் உருவாக்கின பூமியை அவர் அழித்து போட்டார். இன்றைக்கும் நம்மை சுற்றி நடக்கிற அழிவுகளும் கொள்ளை நோய்களும் கர்த்தரின் அனுமதியின்றி கடந்து வருவதில்லை. இயேசு கிறிஸ்து பா இயேசு கிறிஸ்துவின் பாதத்தில் பாவ உணர்வோடு கடந்து வந்து அவரை நோக்கி நாம் கூப்பிடும்போது நமக்கு மன்னித்து இரக்கம் செய்கிற தேவனாயிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அழிவிலிருந்து நம்மை தப்புவிப்பார். ஆமேன். ஜெபிப்போம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள எங்கள் தேவனே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பாவத்தின் பரிகாரியாக இந்த உலகத்தில் அனுப்பினபடியால் ஸ்தோத்திரம். சிலுவையில் சத்ருவின் தலையை நசுக்கி பாவத்தை ஜெயித்த இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பொல்லாத வழிகளையும் பாவங்களை விட்டு மனம் திரும்ப உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும். உமக்கு அருவருப்பான பாவங்களை எங்கள் குடும்பங்களில் தேசத்தின் எல்லைகளிலிருந்து அப்புறப்படுத்தும். இந்த கடைசி காலத்தில் உம்முடைய சித்தத்தை செய்ய எங்களுக்கு பலனை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.